வணக்கம் தமிழர்களே, tamil சார்பாக இந்த வீடியோவுக்கு உங்களை வரவேற்கிறேன். ரீசெண்டாக தான் kumaran நடித்த கமருதீன் அவர்கள் அவரோட பிறந்த நாளை கொண்டாடியிருந்தார். அப்போது லைவில் வந்த கமருதீன் அவர்கள் ரசிகர்கள் கேட்ட சில கேள்விகளுக்குமே பதில் சொல்லியிருந்தார். அதில் ஒரு ரசிகர் சுவாமிநாதன் அவர்கள் ஏன் சோசியல் மீடியாவை யூஸ் பண்ணுறதில்ல, திரும்பவும் அவர் சோசியல் மீடியாவில் ஆக்டிவாக வர சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. இதை நான் சொல்லக்கூடாது அவர்கிட்ட, இருந்தாலும் உங்களுக்காக நான் சொல்கிறேன், அவர் திரும்பவும் இன்ஸ்டாகிராமில் வரத்துக்கு நான் சொல்கிறேன் அப்படின்னு சொல்லியிருந்தார். இதே போல் லைவில் kumaran அவர்கள்ட்ட மகாநதி சீரியல் எப்போ முடியும்னு கேட்டுட்டு வந்தாங்க சிலரை. அதுக்கு பதிலளித்த kumaran அவர்கள், ஏன் எல்லாருமே இந்த கொஸ்டினே கேட்டு வரீங்க, அவ்வளோ சீக்கிரம் முடியணும்னு உங்களுக்கு ஆசை இருக்கா என்ன? கண்டிப்பாக இப்போதைக்கு முடியறதுக்கான வாய்ப்பே இல்லை, இன்னும் ஒரு வருஷமாச்சும் மகாநதி சீரியல் போகும், கண்டிப்பாக நீங்கள் மிஸ் பண்ணாமல் மகாநதி சீரியலை பாருங்கள் அப்படின்னு சொல்லி சூப்பரான பதிலை kumaran நடித்த கமருன் அவர்கள் சொல்லியிருப்பார். மகாநதி சீரியலை பொறுத்த வரைக்கும் அதோட ஃபேன் பேஸ் ரொம்பவும் பெருசாகிட்டே தான் போகுது. அதனால் இப்போதைக்கு அந்த சீரியல் முடியறதுக்கான எந்தவித சான்ஸுமே இல்லை. ஏன்னா சீரியல் டீமுமே அந்த மாதிரி பிளானும் பண்ணல. kumaran அவர்கள் சொல்கிற மாதிரி அவர் எக்ஸாக்டாக சொல்லலை, ஆனால் ஒரு வருஷத்துக்கு மேலே ஆகும்னு தான் சொல்லியிருக்காரு. ஸோ கண்டிப்பாக இன்னும் 2026 2027 வரைக்குமே மகாநதி சீரியல் போகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. இந்த வீடியோ பற்றிய உங்களோட கருத்துக்களை மறக்காமல் கீழே கமெண்ட் சொல்லுங்கள். tamil சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காம பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிடுங்க.